கோவை முதலி பாளியத்தில் நடைபெறும் பாஜகவினருக்கான கூட்டத்தில் மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் கலந்து கொண்டு உரையாற்றி வருகிறார் அதனை பார்க்கலாம் நாலு லட்சத்துக்கு பொறுப்போட கூடிய மண்டல் லெவல்ல கிராமப்புறத்தில் நீங்க போய் பேசக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு பொறுப்பு கொடுத்துருக்காங்க இந்த நாலு இந்த நாலு யூனிட்ஸ்ல இருந்து வந்திருக்க அவங்க மாத்திரம் இன்னைக்கு நம்மளுக்கு முன்னாடி இவ்வளவு பேர் இருக்கீங்க நீங்க மீனவர்களுக்கு என்ன பண்ணிருக்கு பெண்களுக்கு என்ன பண்ணிருக்கு இப்படியா ஒவ்வொரு அணியும் தனக்கு மத்திய அரசின் மூலமாக நம்ம மாநிலத்துக்கு என்ன கிடைச்சிருக்குன்றதை நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அணியும் நின்று இன்னைக்கு பேசக்கூடிய அளவுக்கு பத்து வருஷத்துல மோடி ஐயா அவ்வளவு செயல்பாட்டில் இருக்கார் எந்த ஒரு அணியும் எங்க அணிக்கு ஒன்றும் பெருசா செஞ்ச மாதிரி இல்லைங்க அப்படின்னு சொல்ல முடியாது இவ்வளவு ஒவ்வொரு செக்ஷனையும் அவர் எடுத்து எடுத்து போட்டு அவங்களுக்கு திட்டம் அவங்களுக்கோசம் வேற புதுவிதமான அவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வாய்ப்புகள் கொடுக்கறதுக்கான முயற்சி இதெல்லாம் இவ்வளோ திட்டவட்டமாக பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம கட்சியும் அந்த விதத்தில் ஒவ்வொரு யூனிட்டும் போய் கிராமப்புறங்களில் இதை பற்றி பேசுறதுக்கான முயற்சியை எடுக்கணும் இது நான் ஜென்ரலாக சொல்கிறேன் ஆனால் ஒவ்வொரு அணிக்கும் தேவையான டேட்டா நம்ம எடுத்து கொடுக்க முடியும் உங்கள் கையில் நம்பரோடு போய் நின்று அம்மா அதை பாருங்கள் தமிழ்நாட்டில் மகளிர் அணி மூலமாக நாங்கள் வந்திருக்கோம் மகளிருக்கு இதெல்லாம் கே சென்ட்ரல் கவர்மெண்ட் மூலமாக நடந்திருக்கு உங்களுக்கு தெரியுமோ இல்லையோ சொல்ல வந்திருக்கோம் அப்படின்னு நீங்கள் சொல்லணும் ஒவ்வொரு அணியும் அப்படி சொல்லலாம் இதைத்தான் ப்ரைம் மினிஸ்டர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவங்க எலெக்ஷன் கேம்பெயின் லோக்சபா எலெக்ஷன் கேம்பெயினில் அழகாக நாலே வார்த்தைகளை போட்டு சொன்னார் அதில் நாலு பிரிவுகளாக போட்டு ஜாதி மதம் ஒன்றும் இல்லைங்க இந்த நாலு நம்ம அட்டன் பண்ணிட்டோம்னா இந்த நாலு குரூப்ஸை நம்ம அட்டென்ட் பண்ணிட்டோம்னா அவங்களுக்கு தேவையான நல்ல திட்டங்களை எடுத்துகிட்டு வந்துட்டோம்னா இந்த நாட்டில் எல்லாரையும் கவர் பண்ணிட முடியும் அப்படின்னார் அதை ஹிந்தியில் போட்டு இங்கிலீஷில் கன்வர்ஸ் பண்ணி அதுக்கு ஒரு ஆக்ரோனிம் அப்படின்வாங்க கியான் அப்படின்னார் என்ன கியான் கரீப் அதாவது ஏழைகள் ஏழைகள் யுவா இளைஞர்கள் அன்னதாத்தா விவசாயிகள் நாரி பெண்கள் ஜிஒய் ஏ என் அப்படின்னு கியான் அப்படின்னும் அதாவது நம்ம போடுற ஒவ்வொரு திட்டத்திலயும் ஏழைகளுக்கு உதவுறமா இளைஞர்களுக்கு வாய்ப்பு அளிக்கிறோமா விவசாயிகளை மறந்துடாம அவங்களுக்கு போட வேண்டிய திட்டங்களை எல்லாத்திலையும் அவங்களையும் சேர்த்துக்கிறோமா கடைசியாக இது எல்லாத்துக்கும் ஒருங்கிணைச்சு கொடுக்கக்கூடியவங்க பெண்கள் அவங்களுக்கு திட்டம் போடுறோமா அதனால அந்த லோக்சபா எலெக்ஷன் டைம்ல எங்கே பார்த்தாலும் நம்ம இந்த கியான் கியானோம் கியான்னா ஞானம் ஆனால் இங்க கியானுங்கிறது கரீப் யுவா அன்னதாத்தா நாரி அதை அப்படி எடுத்துட்டு போய் எங்கேயும் யாருக்கும் வித்தியாசம் இல்லாமல் நீங்கள் யாரு படித்தவங்களா படிக்காதவங்களா ஏழையா பணக்காரரா கிராமப்புறத்தை சேர்ந்தவரா நகரப்புறத்தை சேர்ந்தவரா இந்த மதமா அந்த மதமா இந்த ஜாதியாக அந்த ஜாதியா ஒரு விதமான வேறுபாடும் இல்லாமல் எல்லா ஏழைகளுக்கும் செய்யுங்க எல்லா இளைஞர்களுக்கும் வாய்ப்பு கொடுங்க எல்லா அன்னதாத்தாக்கும் அவங்களுக்கு சேர வேண்டிய ஸ்கீம்ஸும் பணமும் எல்லாம் போய் சேரட்டும் அண்ட் பெண்களை மறக்கக்கூடாது நம்ம ஆட்சி பெண்களை மத்தியில் அதாவது சென்டராக வச்சுக்கிட்டு பாலிசி போடுற ஆட்சியில் பெண்களை முன்னிறுத்தி செய்யக்கூடிய ஆட்சி அப்படின்னு தான் பிரதமர் ஐயா எடுத்துகிட்டு வந்தார் அதனால அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும் புதுசாக கட்டப்பட்ட பார்லிமெண்ட் செயல்படுத்துறதுக்கு நாட்டுக்கோசம் அதை அர்ப்பணிச்சுட்டு அதில் முதல் முறையாக பாஸ் பண்ணப்பட்ட பில் பெண்களுக்கு முப்பத்தி மூணு அரை பேர் பர்சன்ட் ரிசர்வேஷன் கொண்டு அந்த அந்த சட்டம் தான் முதல்ல அதில் பாஸ் ஆச்சு இதெல்லாம் நீங்கள் எடுத்து சொல்லணும் மக்களுக்கு அது பாஸ் ஆகிடுச்சுங்க சரி அது இல்லைங்க அது திருப்பி திருப்பி சொன்னாதான் மக்களுக்கு புரியும் நாட்டில் எந்த விதமான பாகுபாடும் இல்லாம எல்லாருக்கும் போடுறாரு ஐயா திட்டம் அதை செயல்படுத்தி காட்டுறாரு லாஸ்ட் வரைக்கும் அந்த மாநிலத்துல நம்ம கட்சி இல்லைங்களே இந்த மாநிலத்துல வேற கட்சி ஆள் ஆளுமையில இருக்கே அப்படின்னு ஒரு விதமான பாகுபாடும் இல்லாமல் நடத்துறோம் இதனால எனக்கு என்ன தோணுதுன்னா நம்ம நம்ம செய்யற நல்ல காரியத்தை எடுத்து சொல்றதோட பொய் பிரச்சாரத்தை நம்ம தடுத்து நிறுத்தணும் உதாரணத்துக்கு தமிழ்நாட்டுல எப்பப்பாரும் சொல்லக்கூடியது என்னங்க எங்களுக்கு வர வேண்டிய நிதி நம்மளுக்கு வர்றதில்லை எல்லா பணமும் அங்க நார்த் இந்தியால இருக்கக்கூடிய ஸ்டேட்ஸ்க்கு போயிடுது எங்களுக்கு நாங்க இருபது ரூபா வட்டி வரி கட்டினா அதுல இருந்து எங்களுக்கு ரெண்டு ரூபா கூட கையில திருப்பி வர்றதில்ல இவங்க ஆளுமையில இருந்த கட்சி டிஎம்கே பல பல வருடங்களாக ஆளுமையில் இருந்த கட்சி வரி கொடுத்ததுக்கு ஈடாக வரி பணத்துலேருந்து தமிழ்நாட்டுக்கே திருப்பி வரக்கூடிய அந்த நிலைமையை ஆட்சி பண்ணுறோம் அப்படின்னா நான் இது முன்னாடி சொல்லிருக்கேன் கோயம்புத்தூரில் இருந்தபோதே சொல்றேன் கோயம்புத்தூர் தான் தமிழ்நாட்டுக்கு மேக்சிமம் ரெவன்யூ கொடுக்குது கோயம்புத்தூர் காரங்க எல்லாரும் எழுந்து நின்று கோயம்புத்தூர் காரங்க எல்லாரும் எழுந்து நின்று நாங்கள் தான் நாங்கள் மேக்ஸிமம் கொடுக்குறோம் எங்களுக்கே எல்லா பணமும் வருதா இல்லையா நாங்கள் கட்டின வரையில் எவ்வளோ பணம் எங்களுக்கு திருப்பி கொடுக்குறீங்கன்னு கேட்டால் நம்ம அரியலூர் என்னாகும் ராமநாதபுரம் என்னாகும் அதே மாதிரி ஆஸ்பிரேஷனல் டிஸ்ட்ரிக்ட்டுன்னு சொல்லி முதல பிரதமர் டெல்லியிலேருந்தே மானிட்டர் பண்ணுறக்கூடிய விருதுநகரும் ராமநாதபுரமும் என்னாகும் இப்படியா யோசிச்சு நம்ம எல்லாத்துக்கும் டிஎம்கே நின்று கேள்வி கேட்கணும் அவங்க சொல்கிற பிரச்சாரத்தை நம்பிக்கிட்டு ஓ சரி இது ஏதோ அவங்க சொல்கிறது நிஜமா தான் இருக்கும் போல் இருக்கு ஐயா எப்படி அப்படின்னு நம்ம திருப்பி நம்ம ஆட்களே கேள்வி கேட்கறதை விட்டுட்டு ஏங்க நில்லுங்க ஒரு நிமிஷம் நீங்கள் ஆட்சியில் இருக்கும்போது இப்போ ஆளுமையில இருக்கும்போது என்ன பண்ணுறீங்க எந்த மாவட்டத்துக்கு எப்படி பண்ணுறீங்க கொஞ்சம் விவரம் சொல்லுங்க அப்படின்னு நம்ம தைரியமாக கேட்கணும் ஏன்னா மோதி ஐயா யாருக்கும் குறை வைக்காம ஆட்சி நடத்திட்டுருக்காரு இங்கே தான் வன்மம் நீ எங்களுக்கு நீ ஓட்டு போடல நான் உனக்கு ஒண்ணும் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற அந்த வன்மத்தோட நடக்கிற ஆட்சி அதை நமக்கு நின்று கேள்விக்கூடிய திறமை நம்ம நம்ம கிட்ட இருக்கணும் நாலு விஷயத்தை படிக்கணும் இன்னொன்னு உங்களுக்கு நான் சும்மா உதவிக்கு ஒரு ஐடியா கொடுக்குற உங்களுக்கு தெரியாம இருக்காது தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்மை வந்து சேரக்கூடாது வந்துடுச்சுன்னா அது மோதி ஐயாவுக்கு பெருமையா சேர்ந்துருமோ அப்படிங்கிற அந்த எண்ணத்தோட ஒன்னா நாங்க எதிர்ப்பு தெரிவிப்போம் எல்லாத்துக்கும் சட்டமன்றத்தில் போய் அவங்களுக்கு நம்பர் பலம் இருக்குன்றதுனால தீர்மானம் போடுவோம் மோதி ஐயாக்கு எகேன்ஸ்டா இல்லை இது எங்களுக்கு வரவானா தீர்மானம் போடுவோம் மீதி மாநிலங்கள் எல்லாவற்றிலும் அந்த அந்த திட்டங்கள்லாம் போறதுனால அந்த மக்களுக்கு நல்லது செய்யுது இங்கே நாங்கள் அந்த நல்லது வந்துருச்சுன்னா மோதி ஐயாக்கு கிரெடிட் நாங்க நாங்கள் விட மாட்டோம் எப்படி வர விட மாட்டோம் ஸோ சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றுவோம் இல்லையா ஹை கோர்ட்டு செஷன்ஸ் கோர்ட்டு வகை வகையா போய் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் அதை தடுத்து நிறுத்துறதுக்கான இல்லாத சட்டங்களெல்லாம் கோர்ட் பண்ணி தடுத்து நிற்கிறது அவங்க காலத்துல தடுத்து நிற்கப்பட்ட ஜல்லிக்கட்டு திருப்பி கொண்டு மோதி அப்ப தடுத்து நிறுத்தப்பட்டது காங்கிரஸ் மூலமாக அனிமல் வெல்ஃபேர் போர்டு இதுல அதுவும் ஒரு மிருக வரை மிருகத்தை சித்திரவதை பண்றது அதனால நீங்க நடத்தக்கூடாதுன்னு சொல்லி நிறுத்தினது காங்கிரஸ் கட்சி அதுக்கு தோழமையா இருந்தே ஒத்துழைச்சாங்க ஒரு முக்கியமான சின்னம் அது தமிழ்நாட்டுக்கு நடக்கணும் அப்படின்னு சொன்னது இவங்க இப்போ தமிழ்நாட்டுக்கு நல்லது நடக்கும்னா அதை தடுக்கிறதுக்கான முயற்சியில சட்டமன்றத்துல தீர்மானம் போடுவோம் இல்ல கோர்ட்ல போய் நடக்கூடாம தடுப்போம் மூணு இறங்கி கருப்பு கொடி காட்டு கருப்பு கொடியை காட்டி சொல்றாங்க நான் பேச்சுக்கு சொல்றேன் கல்வி திட்டம் நாடு முழுவதும் எல்லாரும் நல்லா எடுத்துக்கிட்டே பண்ணிட்டு இருக்காங்க இன்னைக்கு கேரளாவில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி கூட பி எம் ஸ்ரீ எஜுகேஷன் நம்மளுக்கு வேணும் அந்த ஸ்கூல்ஸ் நம்மளுக்கும் வரணும் வந்த கல்வி தரம் உயரும் அப்படின்னுட்டு பிஎம் ஸ்ரீ எங்களுக்கு வேணும்னு போய் கேட்குறாரு பிஎம்டே போய் சொல்கிறாரு இத்தனை ஏதோ நின்றுடுச்சுங்க நீங்கள் எங்களுக்கு கொடுங்க அவங்க தோழமை கட்சிக்குள்ளவே இந்த கிரிக்கெட் மேட்சில் சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்லி மேட்ச் நீங்களும் இன்னொரு கட்சியும் விளையாடுறீங்க மேட்ச் ஆனால் அது ஃப்ரெண்ட்லி மேட்ச் ஏன்னா யார் ஜெயிச்சாலும் பரவாயில்ல யார் தோத்தாலும் பரவாயில்லன்னு ஒரு கிரிக்கெட் விளையாடுறது போட்டி இல்ல நிஜமான போட்டி இல்ல அந்த மாதிரி அவரு போய் எங்க எனக்கு அவங்க தோழமை கட்சியா இருக்கக்கூடிய சிபிஐ சொல்லிச்சு எங்களை கேட்காம எப்படி போன எப்படி கூட்டிட்டு அப்படின்னு அவங்க அவங்களுக்குள்ள ஏதோ பண்ணிக்கிறாங்க ஆனா இம்பார்ட்டன்ட்லி அவரு அதை போய் கேட்டு பி எம் கிட்டே எனக்கு பி எம் ஸ்ரீ ஸ்கூலுக்கு இங்க மக்களுக்கு இன்னைக்கு வந்த எது எடுத்தாலும் தடுத்து அதை தவிர இப்பவும் அவங்க எலெக்ஷனுக்கு முன்னாடி சொன்னது என்ன வந்த முதல் நாள் நீட்டை தூக்கி போட்டுருவெளியில வந்த பிறகு புரியுது கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய ஏழை பிள்ளைகள் இன்னைக்கு நீட்டு மூலமா நல்லபடியாக காலேஜில் போய் படிக்கிறாங்க அந்த நீட் தான் அவங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய மாறுதல் திருப்பமேடுறது நாங்க நினைக்கிறேங்க எங்களால படிக்க வைக்க முடியுமா டாக்டர் என் பொண்ணுன்னு அது நீட் வந்ததுனால முடிஞ்சுச்சு இல்லைன்னா நம்ம அண்ணன் தம்பி மாமா மச்சான் மூலமா காலேஜ் நடத்துறோம் அதுல கேபிடேஷன் ஃபீ வாங்கிக்கிறோம் அந்த கேபிடேஷன் ஃபீ மூலமா நாங்க எங்க சொத்தை வளர்த்துக்கறோம் கேபிட்டேஷன் ஃபீ கொடுக்க முடியலன்னா உனக்கு சீட் இல்ல அப்படின்ற அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு சுயநல பாவனையோடு நடத்திட்டு இருந்த எஜுகேஷன் சிஸ்டம்ல நாங்க தான் பெஸ்ட் எஜுகேஷன் கொடுத்தோம் எங்கங்க இன்னைக்கு நீட்டு மூலமா ஏழை பிள்ளைகள் பிள்ளைகள் போய் படிக்கிறாங்க அது எடுத்துட்டு வந்தது மோதி ஐயா இப்படியாக ஒவ்வொரு விஷயத்திலையும் ப்ரொடெஸ்ட் பண்றது இல்லை கோர்ட்டுக்கு போறது இல்ல சட்டமன்றத்தில் தீர்மானம் போடுறது தமிழக மக்களுக்கு மத்திய அரசின் மூலமா வரக்கூடிய நல்ல திட்டங்களை வரவிடாம தடுக்கிறவங்க தான் இந்த திராவிட அரசியல் பண்ணக்கூடிய திராவிட முன்னேற்றம் இதை நம்ம நின்று கேள்வி கேட்டு போராடி மக்களிடையே போய் சொல்லணும் நீட்டோட ஒரு உதாரணம் இங்க பாருங்க எந்த விதத்தில் மத்திய அரசு உங்களுக்கு குறை பண்ணிருக்கு குறை செய்ய போய் பிரச்சாரம் பண்றவங்களுக்கு எதிர்ப்பு நின்று கேட்கலன்னா அதோடு ஒன்னு தேசிய அளவிலான கட்சி காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டில் அறுபது அறுபத்தஞ்சு வரைக்கும் ஆட்சியில் இருந்த கட்சி நாடு முழுவதும் கிட்டத்தட்ட சதாப்தங்கள் சிக்ஸ் ஆறு சதாப்தங்கள் ஆட்சியில் இருந்தவங்க நாடு முழுவதும் தேசியம் முக்கியம் சொல்லிட்டு இருந்த தலைவர்கள் இருந்த கட்சி இன்னைக்கு கூட்டணி டி எம் யோட இல்லன்னா ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியாத அளவுக்கான கட்சி அது அந்த கட்சி தேசியத்தை பத்தி என்ன பேச போகுது இவங்களோட சேர்ந்துகிட்டு இவங்களோட திராவிட அரசியல் தான் பண்ணுவேன் திருவாங்க சோ காங்கிரஸ் தேசியத்துக்கோ இல்ல நாடு முழுவதும் நடக்கக்கூடிய நல்லத தமிழ்நாட்டுக்கோ எடுத்துட்டு வரணும்ன்ற அந்த அந்த நோக்கத்தோட காங்கிரஸ் பேசுறதுக்கு தயார் இல்ல ஏன்னா அவங்க அடுத்தது டிக்கெட் கிடைக்காது கிடைச்சாலும் ஜெயிக்க மாட்டாங்க தேசியத்தையும் ஒரு ஆன்மீகத்தையும் மனசுல வச்சுட்டு நடத்த கூடிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி ஒண்ணுதான் நம்ம அதனால முக்கியமான ரோல் ஒரு நேஷனல் பார்ட்டியா நம்ம நேஷனல் ஸ்பிரிட்டோட அதோட தமிழ்நாட்டுல ஆன்மீகத்தை வரக்கூடாது இல்ல வளர்ந்த ஆர் ஆன்மீகத்தை இன்னும் வெட்டி குறைச்சு அது இல்லாம செய்யறதுக்கான முயற்சி இத எல்லாத்தையும் நம்ம தடுத்து நிறுத்தணும் நம்மளுக்கு எத்தனையோ ஒண்ணு பேசலாம் ஆனா இன்னைக்கு தேதிக்கு நாட்டுல நடக்கக்கூடிய மெயின் கரெக்ஷன்ஸ் ஏதோ புதுசா நம்ம எடுத்துட்டு வந்த மாதிரி இவங்க இவங்க ஆட்சி கடத்துல இல்லாத மாதிரியும் பேசுறாங்க அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் ஆஃப் வாட்டர் லிஸ்ட் இந்த நாட்டில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் ஏழு எட்டு முறை நடந்திருக்கு இவங்க ஆட்சி காலத்திலேயே நடந்திருக்கு ஆனா அதுக்கும் எதிர்ப்பு தெரிவிப்பேன் ஏன் இப்ப தலைவர் பேசும்போது சொன்னார் கொளத்தூர் ஒரு இல்லையே எத்தனை எக்ஸ்ட்ரா ஓட்ஸ் இருக்கு அவங்க இறந்தவங்களா ஊர் மாதிரி வேற ஊருக்கு போனவங்களா இல்ல இல்லாதவங்க பேரா இதெல்லாம் சீர்திருத்தம் பண்ணணும்னா உங்களுக்கு ஏன் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க நீங்க உங்களோட பலத்துல ஜெயிக்கிறீங்கன்ற கதை தானே ஓடுறீங்க எல்லார இடத்துலையும் எங்களை கொள்கை எங்க ஆடுமை எங்களுடைய கட்சியோட தொண்டர்கள் ஆற்றும் நல்ல பணியினால எங்களுக்கு ஓட்டு கிடைக்குதுங்கிறீங்க பின்ன அந்த ஓட்டு லிஸ்ட் சீர்திருத்தம் பண்ண உடனே பண்ணணும்னா உடனே ஏன் உங்களுக்கு கலக்கமாயிடுது அதனால பல விஷயங்கள்ல அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறது அவங்களுடைய பலவீனத்தை தான் எடுத்து காட்டுது நம்ம அதனால தைரியமா முன்னு நின்று ஒவ்வொரு அணியும் ஒவ்வொரு பிரிவும் அவங்க அவங்க சம்பந்தப்பட்ட தொழில் பிரிவுகள் எல்லாரோடையும் பேசி தமிழக தமிழகத்தில் அடுத்த வருஷம் நடக்கக்கூடிய தேர்தலில் ஒரு நல்ல மாறுதல் திருப்பத்தை எடுத்துட்டு வர்றதுக்கான முயற்சி நம்ம எல்லாரும் செய்யணும் அதோடு இல்லாம நான் முடிவாக ஒரு அதாவது என்னுடைய ஸ்பீச்சை கன்க்ளூட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு விண்ணப்பம் நம்மளுடைய கட்சி தேசிய கட்சி தலைமை அவங்களுடைய ஆலோசனை எல்லாம் சேர்ந்து தான் நல்ல ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணுறோம் அந்த கூட்டணி நம்மளுக்கு பலமாக எதிர்கொள்ள வேண்டிய நேரத்தில் தேர்தலில் எது ஆளும் கட்சியை எதிர்கொள்ள வேண்டிய நிலைமைக்கு நல்லபடியாக நம்ம எல்லாரும் சேர்ந்து நம்ம முயற்சியால் தான் எடுத்துகிட்டு போகணும் அந்த கூட்டணியை பலமாக எடுத்துகிட்டு போகிறதுக்கான அந்த முயற்சியில் நம்ம எல்லாரும் ஈடுபடணும் கூட்டணி கட்சியை சேர்ந்தவங்களோட நம்ம எல்லாரும் ஒவ்வொரு மண்டல் லெவலுக்கு போகணும் கிராமப்புறங்கள்ல நம்ம எல்லாரும் நீங்க போகும்போது ஒரு சின்ன குழுமமா போறீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி கொடியும் இருக்கணும் நம்மளோட கூட்டணி கட்சிகள் கொடியும் இருக்கணும் கொடி எடுத்துட்டு போங்க மக்கள் அந்த கொடியை தான் ஐடென்டிஃபை பண்ணுவாங்க நீங்கள் என்னதான் உங்கள் முகம் அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் நீங்கள் போய் பேசும்போது நீங்கள் நாலஞ்சு பெண்களாவோ இல்லை பெண்கள் ஆண்கள் எல்லாம் சேர்ந்து போனா கூட கொடி இல்லைன்னா அந்த கூட்டணி ஒத்துமையா வருதுன்றது கண்ணப்படாது அதனால நான் தயவு பண்ணி உங்களுக்கு விண்ணப்பம் கொடுக்குறேன் நம்ம தேசிய கட்சியின் ஆளுமை இந்த கூட்டணியை நல்ல விதமாக ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க நம்ம அந்த கூட்டணிக்கு மதிப்பு கொடுத்து கூட்டணி தோழர்களுடன் நம்ம முன்வந்து கட்சி மோதி ஐயாவோட அரசு ப்ளஸ் நம்ம இன்னும் என்னெல்லாம் பண்ணலாம் நம்ம ஆளுமையில் இருக்கக்கூடிய மீதி மாநிலங்களில் என்ன மாதிரி ஆட்சி நடக்குது அதனால் என்ன நல்ல மக்களுக்கான திட்டங்கள் வருகிறது இதெல்லாம் எடுத்து சொல்லணும் எல்லாரும் சேர்ந்து ஒர்க் பண்ணணும் நானும் அதில் என்னை ஒரு தொண்டனாக நினைத்து தான் ஏதோ ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அம்மா வந்துச்சு பேச தேன்றது இல்லை சும்மா வம்புக்கு கலையில் தலைவரை கொஞ்சம் வம்பு இழுத்தேன் நீங்கள் இங்கேயே வரீங்க அந்த பக்கம் வரதில்லைன்னா இங்கே இருக்கிறவங்க கூப்பிடுறாங்க அதனால் வரேன் நீங்கள் எங்களை தென் தமிழ்நாடு விடாமல் தடுக்கிறீங்க ஐயா அப்படின்னு அவர் தடுக்கலை கூப்பிடுறாரு ஆனால் எனக்கு அது வாய்ப்பு கிடச்சிது கொஞ்சம் தலைவரை ஜஸ்ட் ஒரு ஒரு ஜோக் பண்ணுறதுக்கு கூப்பிடுற இடத்துக்கு வர்றதுக்கு தயாராக இருக்கேன் கிராம லெவலில் கூட போய் நம்ம எல்லாரும் சேர்ந்து தமிழ்நாட்டில் ஊக்கத்தை உண்டாக்கும் சரி நீ எதுக்குமா வரணும் யாரை வேணா நாங்கள் கூப்பிடுவோம் டெஃபினட்டா யார் மந்திரி வந்தாலும் நம்ம கூட்டிட்டு போகணும் டாக்டர் முருகனுக்கும் எனக்கும் இருக்கக்கூடிய ஒரு சின்ன அட்வான்டேஜ் ரெண்டு பேரும் தமிழ் பேசக்கூடியவங்க அதனால நாங்க நான் வரேன்னு சொல்றது அந்த காரணத்துக்கு தான் சொல்றேன் தவிர நான் நிதியமைச்சர் நான் சோ அண்ட் சோ இல்லைங்க நான் பிஜேபி வர்க்கர் வரத்துக்கு தயாராக நன்றி வணக்கம் கோவை முதலைப்பாளையத்தில் நடைபெறும் பாஜகவினருக்கான கூட்டத்தில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கலந்து கொண்டு நிர்வாகிகளுக்கு ஆலோசனைகளில் தகவல்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் சுரேஷ்குமார் சுரேஷ்குமார் இந்த ஆலோசனை கூட்டம் தொடர்பான விவரங்கள் என்னவாக இருக்கின்றன வணக்கம் பிரீதா கோவைக்கு நேற்றைய தினம் வருகை புரிந்த மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இன்று பல்வேறு நிகழ்வுகளில் கலந்து கொள்ள இருக்கிறார் கோவையில் குறிப்பாக சட்டமயம் துவங்கி இருக்கின்ற கோவை முதலிப்பாளையம் பகுதியில் துவங்கியிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியின் அணி பிரிவுகள் மாநிலம் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் கூட்டத்தில் சட்டமயம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை எவ்வாறு பாஜகவினர் கையாள உள்ளனர் அதற்கு எவ்வாறு எல்லாம் பணியாற்றிட வேண்டும் என்பதை குறிப்பிடும் வகையிலும் மத்திய அரசின் சாதனைகளை மக்கள் மத்தியில் கொண்டு செல்வதற்கான வழிவகைகள் என்ன என்னென்ன சாதனைகளை மக்கள் மத்தியில் கொண்டு செல்ல வேண்டும் தமிழ்நாட்டை பொறுத்தளவில் பாஜகவை மத்திய அரசு சார்பில் வழங்கப்பட்டுள்ள திட்டங்கள் என்னென்ன கரெக்டாக சேர்ந்திருக்கிறது பயனாளிகள் உள்ளிட்ட பல்வேறு புள்ளி விவரங்களையும் அணி நிர்வாகிகளுக்கு எடுத்துரைத்து அதனை மக்கள் மத்தியில் கொண்டு செல்வதற்கான வழிமுறைகளை கையாளும் பொறுத்து அதற்கான அறிவுரைகளை வழங்குவது வழங்கும் நடவடிக்கைகள் தான் தற்சமயம் பாஜக நிர்வாக கூட்டம் நடைபெற்று வருகிறது இதில் சிறப்பு விருந்தினராக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களும் கலந்து கொண்டு அவருடைய தரப்பில் இருந்து பல்வேறு ஆலோசனைகள் வழங்கியிருக்கிறார் இந்த கூட்டத்தில் பாஜக மாநில தலைவராக இருக்கக்கூடிய நயனா நாகேந்திரனும் கலந்திருக்கிறார் அதே போல பாஜக தேசிய மகளிரை தலைவி வானதி சீனிவாசன் மற்றும் பாஜக மாநில பொதுச் செயலாளர் ஏ பி முருகானந்தம் உள்ளிட்ட பல்வேறு நிர்வாகிகள் கலந்து கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது ஆஹ் மேற்கொண்டு மதியம் அஹ் இரண்டு மணி வரை நடைபெறுகின்ற இந்த ஈவெண்ட் முடிச்சதுக்கு அப்புறம் மாலை வந்து ஐந்து மணி அளவில் தமிழ்நாடு வணிக சங்கங்களின் பேரமைப்பு சார்பில் ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஜீரோ வரி சீராய்வு மற்றும் வரி குறைப்புக்காக ஒரு பாராட்டு விழா நடைபெற இருக்கிறது அதில் மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமர்களுக்காக நடத்தப்படும் இந்த பாராட்டு விழாவில் அவர் கலந்து கொள்ள இருக்கிறார் அதில் வணிகர்கள் இந்த ஜிஎஸ்டி வரி குறைப்பால் பெற்றுள்ள பலன்களை கொண்டாடும் வகையிலும் இந்த நடவடிக்கையை மேற்கொள்ள முக்கிய காரணமாக இருந்த மத்திய அரசின் முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு இந்த பாராட்டை சமர்ப்பிக்கும் வகையில் இந்த பாராட்டு விழா ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன அந்த இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது மேற்கொண்டு டெல்லியில் கார் குண்டு சம்பவம் நடந்துள்ள நிலையில் கோவையில் உஷார் நிலையில் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள் அந்த வங்கியில் மத்திய நிதியமைச்சர் கோவைக்கு வருகை புரிந்துள்ள நிலையில் அவர் பங்கேற்றுள்ள பல்வேறு நிகழ்வுகள் மற்றும் பங்கேற்க உள்ள நிகழ்வுகளின் பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் அவர்கள் கண்காணித்து வருகிறார்கள் விபரங்களுக்கு நன்றி சுரேஷ்குமார் இதனைத் தொடர்ந்து பாஜக மாநில தலைவர் நயனார் நாகேந்திரன் உரையாற்றி வருகிறார் அதனை பார்க்கலாம்